Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
முதலமைச்சர் பதவி வேண்டாம், கட்சி பதவிக்கு போறேன்னு சொல்லி முதலமைச்சர் பதவியை தூக்கி போட்டுட்டு போனவர் காமராஜர் ஐயா. கருணாநிதி மாதிரி சாகிற வரைக்கும் முதலமைச்சர் பதவியிலே இருக்கணும் அப்படின்னு இருந்த தலைவர் அல்ல காமராஜர். இப்போ இவங்களுக்கு என்ன சிக்கல்னா, நம்ம வந்து கக்கூஸ் முதல் எல்லா இடத்துக்கும் கலைஞர் கருணாநிதி பேரை வச்சிட்டு இருக்கோம். ஆனால் அவருடைய பிறந்த நாளுக்கோ நினைவு நாளுக்கோ தமிழக மக்கள் யாரும் தண்ணி தெளிச்சு இதை கொண்டாட மாட்டேங்காங்க. சொல்ல போனால் திமுகவில் இருக்கிற நிர்வாகிகளே காமரா கருணாநிதிக்கு வந்து ஒரு மாலையை போட்டு மரியாதை செலுத்துறது கூட இல்லை. தமிழ்நாட்டில் காமராஜர் இருக்கிற வரையும் அந்த ஆட்சி கலைக்கப்படலை. அப்போ கருணாநிதியுடைய ஆட்சியையே காப்பாற்றியவர் காமராஜர். காமராஜரின் காலை பிடித்துக் கொண்டு ஆட்சியை காப்பாற்றிக் கொண்டவர் தான் கருணாநிதி. இதுதான் வரலாறு. அவர் வந்து தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாடுகள் அப்படின்னு பார்க்கணும்னா அவரை பற்றி நிறைய விமர்சனங்கள் சொல்லப்படுது. அதான் சொல்ல போனால் பெங்களூரை வந்து கர்நாடகாவுக்கு கொடுத்துட்டாரு, திருப்பதியை ஆந்திராவுக்கு கொடுத்துட்டாரு. பெரியார் வந்து பச்சை தமிழர் காமராஜர்னு சொல்லுவாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் பெரிய பெரியாரின் மரண சாசனம் என்று சொல்லப்படுகிறது பெருந்தலைவர் காமராஜரை பற்றி அவர் பேசியதுதான். அதாவது காமராஜரை பொறுத்தளவுக்கு அவர் எதுக்கு பச்சை தமிழராக சொல்லியிருப்பார் நான் நினைக்கிறது என்னன்னா, பெரியார் வந்து தமிழர் கிடையாது, அண்ணா தமிழர் கிடையாது, கருணாநிதி தமிழர் கிடையாது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் ஒரு பச்சை தமிழர், சுத்த தமிழன் ஆட்சி செய்யும் போது அவரை ஒரு பச்சை தமிழர்னு சொல்லியிருக்கலாம். கருணாநிதி அவர்களை பொறுத்தளவிற்கு, திமுகவினரை பொறுத்தளவிற்கு உயிரோடு இருக்கும்போது கடுமையாக விமர்சனம் செய்வார்கள். இது வந்து கார்ட்டூனாக இருக்கட்டும், அதில் பார்த்தீங்கன்னா காமராஜர் ஐயா ஒரு பொம்பளை மாதிரி வேஷம் போட்ட மாதிரி இருக்கும். வெளியே சொல்ல முடியாத கேவலமான முறைகளை செயல்பட்டவர்கள் தான் இந்த திமுகவினர். இதெல்லாம் செஞ்ச திமுக. அதுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதியே பிறந்தநாள் காமராஜரோட பிறந்தநாள் எதுக்கு கல்வி வளர்ச்சி நாள்னு அறிவிக்கிறாரு? இவங்க அந்த வழக்கமாக போடுவாங்களா ஒரு நாடகம், அந்த நாடகத்தை மறுபடியும் போடுறாங்க. என்ன சொல்கிறாங்க? காமராஜர் சிவா வந்து நேற்று ஒரு திருச்சி சிவா ஒரு அறிக்கை கொடுக்காரு. காமராஜர் நான் நேசிக்கும் தலைவர், இந்தியாவிற்கு கல்விக்கு அடித்தளமாக வழங்கிய தலைவர், அவரை போன்ற தலைவரை பற்றி படம் பார்த்ததில்லை, அவரை பற்றி நான் எவ்வளவோ பெருமையாலாம் பேசியிருக்கேன் அப்படிலாம் சொல்லி விடுறாரு. ஒரு மன்னிப்புங்கிற வார்த்தையோ இல்லை காமராஜரை பற்றி நான் தெரியாமல் பேசிட்டேன், தவறுதலாக பேசிட்டேன் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு இது கூட இல்லை.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு Tamil Nadu நாடார் சங்க தலைவர் மரியாதைக்குரிய முத்து ரமேஷ் நாடார் அவர்கள் வந்திருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம், நலமா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா சார்?
நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் சார். திருச்சி சிவா காமராஜர் பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு கருத்து சொல்லியிருந்தார். கலைஞர் வந்து கலைஞரோட கையை பிடிச்சி காமராஜர் இந்த தமிழ்நாட்டை நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொன்ன மாதிரி. இது நிறைய சர்ச்சைகள் எழுந்துருச்சு, நிறைய போராட்டங்களும் வந்துருச்சுன்னு நீங்கள் கூட போராட்டம் அறிவிச்சிருந்தீங்க. அவர் சொன்னது உண்மையா?
அந்த கருத்து வந்து நூறு சதவீதம் பொய்யான கருத்து, தவறான கருத்து. பெருந்தலைவர் காமராஜர் மீது திமுகவினர் திட்டமிட்டு தொடர்ந்து அவதூறுகளையும் அவருடைய புகழுக்கு களங்கம் ஏற்படுத்த வகையிலும் செயல்பட்டு வராங்க. திமுக ஸ்டாலின் அவருடைய திராவிட மாடல் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்களே சட்டசபையில் எல்லாரும் இருக்காங்க, அனைத்து கட்சி தலைவர்களும் அங்கே இருக்காங்க. அங்கேயே என்ன சொல்கிறாருன்னா, சைரன் வச்ச காரை வேண்டாம் என்று சொன்னவர் கருணாநிதி. ஆனால் நம்ம பல வரலாறு புஸ்தகங்களை படிக்கிறோம், அதை சொன்னது பெருந்தலைவர் காமராஜர். அப்படி இருக்கும்போது ஒரு சட்டசபையிலே சபையிலேயே ஒரு அபாண்டமான பொய்யை வாய் கூசாமல் ஒரு மூத்த அமைச்சரே பேசுகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் பாரதி அவரு காமராஜரை பற்றி தவறுதலாக பேசுகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆ ராசா அவர் காமராஜர் ஐயா பற்றி அவர் புகழ் கலங்கருக்கு நிறைய பேசுகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி அவரு அந்த மாதிரி பேசுகிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொடர்ந்து இவர்கள் வந்து காமராஜருடைய சாதனைகளுக்கு எதிராக அவருடைய புகழுக்கு கலந்து தொடர்ந்து செயல்படுறாங்க. எதிர்ப்பு வந்தால் வருத்தம் தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வாய் பேச்சோடு நிறுத்திடுறாங்க. எதிர்ப்பு வரலையா அதை அப்படியே அவங்க வந்து உண்மைங்கிற மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. இது வந்து எப்படி சொல்றதுன்னா, திருச்சியில் பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் ஒரு நூலகம் இருந்தது, இருக்குது. அப்போ அதை வந்து கட்டிட்டு புதுசாக பில்டிங் கட்டுறாங்க. அப்போ வந்து அதுக்கு வந்து கருணாநிதி நூற்றாண்டு நூலகம், கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு நூலகம் பேர் சூட்டுறாங்க. அப்போது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த செய்தி தொடர்பாளர் ஐயா திருச்சி வேலுச்சாமி அவர்கள் கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணுறாங்க. இது வந்து காமராஜர் ஐயா பேரில் இருக்குது, அதை இடித்து நீங்கள் புதுசாக ஒரு பில்டிங் கட்டுறீங்க, அப்போ பழைய பேர் தானே இருக்கணும், பெருந்தலைவர் காமராஜர் நூலகம் தானே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் திருச்சி மக்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததுக்கப்புறம் மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் அந்த பேர் வந்து காமராஜர் பேரே இருக்கும், அவர் பேரே நாங்கள் சூட்டுறோம்னு சொல்லி சொன்னாங்க. அதே போன்று திருத்தணி, திருத்தணியில் காய்கறி மார்க்கெட், அதுக்கு பெருந்தலைவர் காமராஜர் காய்கறி மார்க்கெட் இருந்தது. அப்போ அதையும் இதே மாதிரி பில்டிங் இடிச்சுட்டு புதுசாக கடை கட்டும்போது கருணா கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு கட்டடம்னு வைக்கிறாங்க. அப்போது ஜி கே வாசன் ஐயா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள் இவங்கெல்லாம் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நாடார் சமுதாய அமைப்புகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குது. இப்படி எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அந்த பேரை மறுபடியும் காமராஜர் ஐயா பேரை நாங்கள் வச்சிடுறோம் அப்படின்னு வைக்கிறாங்க. இது ரெண்டாவது. இப்படி செஞ்சிட்டு இருக்காங்க. இதே மாதிரி மன்னார்குடி பேருந்து நிலையம் காமராஜர் பேரில் இருந்து இந்த மாதிரி பல இடங்களில் பேர்கள் மாற்றப்பட்டது. அதாவது மக்களுடைய கவனத்துக்கு சென்று, அரசியல் கட்சி தலைவர் கவனத்துக்கு சென்று எதிர்ப்பு வரும்போது அவர்கள் அந்த பேரை மாற்றி விடுவாங்க. மற்றபடிக்கு எதிர்ப்பு வரல, இப்போ தெரியல, இப்போ நமக்கு எங்கேயோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு பில்டிங் இப்படி மாற்றிருக்கேன் நமக்கு தெரியலன்னா அவங்க அப்படியே க கருணாநிதி பேரை வச்சு கொண்டு போயிடுறாங்க. அதே போன்று இவர்கள் இந்த விஷயத்தை தொடர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா, காமராஜர் பேரை வந்து இரட்டடிப்பு செய்கிற மாதிரி கருத்து சொல்லணும். இப்போ உதாரணத்துக்கு ஆர்எஸ் பாரதி கள்ள ஓட்டு போட்ட திமுகவினர் கட்டை விரலை வெட்டச் சொன்ன காமராஜருக்கே சமாதி கட்டியவர் நாங்கள் அப்படின்னு பேசினார். அப்போ அதுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வருது. அப்போ உடனே அதான் அவங்க வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறாங்க. இதே தான் துரைமுருகன் அவர்கள் பேசுனா அப்போ கடுமையான எதிர்ப்புகள் வந்தாலும் அவங்க பெரிய லெவலில் எதிர்ப்பு இல்லைனாலும் அதை அப்படியே கடந்து போயிட்டாங்க. சட்டசபை குறிப்பில் இன்னும் அது அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி இவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய இன்றைக்கும் சிறந்த முதல்வர் என்றால் யாருன்னா காமராஜர் என்று சொல்லப்படக்கூடிய தமிழக முதல்வர், முன்னாள் முதல்வர் காமராஜர். தமிழ்நாட்டில் நான்கு முதலமைச்சர்களை உருவாக்கினவர், இந்திய அளவில் இரண்டு பிரதமர்களை உருவாக்கினவர், பல ஜனாதிபதிகளுக்கு தலைவராக இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மக்கள் நேசிக்கக்கூடிய மக்கள் தொண்டரை, படிக்காத மேதையை, பிச்சை எடுத்தாலும் படிக்க வைப்பேன்னு சொன்ன தலைவரை, அணைகள் பல கட்டி விவசாய புரட்சி செய்தவர், தொழிற்சாலைகள் பல கட்டி தொழில் தொழில் புரட்சி செய்தவர், இப்படி பல்வேறு சாதனைகளுக்கு சொந்தக்காரரான காமராஜருக்கு எதிராக இவர்கள் செயல்படுவது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருணாநிதி அவர்கள் ஐந்து முறை முதல்வராக இருந்திருக்கிறார். காமராஜர் அவர்கள் சரியாக சொல்லணும்னா பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை ஒன்பது வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. முதலமைச்சர் பதவி வேண்டாம், கட்சி பதவிக்கு போறேன்னு சொல்லி முதலமைச்சர் பதவியை தூக்கி போட்டுட்டு போனவர் காமராஜர் ஐயா. கருணாநிதி மாதிரி சாகிற வரைக்கும் முதலமைச்சர் பதவியிலே இருக்கணும் அப்படின்னு இருந்த தலைவர் அல்ல காமராஜர். புரியுதுல உங்களுக்கு? அப்படிப்பட்ட தலைவருடைய அந்த புகழ் வந்து இன்றைக்கு வரைக்கும், இன்றைய இளைஞர் வரைக்கும், படிக்கக்கூடிய மாணவர் வரைக்கும் இருக்குது. ஆனால் கருணாநிதியுடைய பிறந்த நாளுக்கோ நினைவு நாளுக்கோ தமிழ்நாட்டில் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கொண்டாட்டம் இருக்காது. இப்போ காமராஜருடைய பிறந்தநாள் வந்து நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்தநாள் வந்தது. Tamil Nadu முழுவதும் இல்லை, இந்தியா முழுவதும் இல்லை, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள், இந்திய இந்திய மக்கள் அனைவரும் வந்து காமராஜருடைய பிறந்த நாளை அவதார தினமாக அவரை ஒரு கடவுள் போல கொண்டாடி வருகிறார்கள், கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு Chennai யிலே வந்து பல இடங்களில் காமராஜருக்கு பிறந்தநாள் விழா நடக்குது. Chennai டி நகர் இல்லத்தில் பிறந்தவர் காமராஜருடைய நிலையத்தில் நாங்கள் எங்கள் தலைமையில் தமிழ்நாடு நல சங்கனாவில் நாங்கள் நூற்றி இருபத்தி மூணுல கடலை மிட்டாய், நூற்றி இருபத்தி மூணு ஏழை மக்களுக்கு வந்து சேலை, அன்னதானம், கூல்ட்ரிங்க்ஸு, அது இதுன்னு நிறைய பண்ணுறோம். ஒரு கடவுள் மாதிரி ஆயிரத்தி எட்டு எலுமிச்சை பழ மாலை, தேங்காய் உடைக்கிறது, கற்பூரம் கொளுத்துறது அப்படின்னு இறைவனை வழிபடுவது போல் நமது குலசாமி போல் அவரை கும்பிட்றோம். அதே மாதிரி காமராஜர் நினைவிடம் கிண்டியில் இருக்குது. அங்கே வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சியில் அவங்கெல்லாம் பெரிய அளவில் கொண்டாடுறாங்க. ஜிம்கானா கிளப்பில் திமுக சார்பாக அண்ணாதுரை காலத்தில் வைக்கப்பட்ட சிலை இருக்குது. அதாவது காமராஜர் உயிரோடு இருக்கும்போது திமுகவினர் வைத்த சிலை இருக்கிறது.
ஓகே.
அன்று அன்றைய பிரதமர் நேரு அவர்கள் உயிரோடு இருப்பவர்களை சிலையை நான் திறக்க மாட்டேன்னு ஒரு மனநிலையில் இருந்தவர். மக்களுக்காக வாழ்கின்ற ஒரு மக்கள் தலைவருக்கு, அதுவும் எதிர்கட்சிக்காரர்கள் சிலை வைக்கிறார்கள், அந்த சிலையை நம்ம திறந்து வைக்கணுங்கிறதுக்காக வந்து திறந்து வச்ச சிலை இருக்குது. கடற்கரையில் காமராஜர் ஐயா மறைஞ்சதுக்கு அப்புறம் உருவான முதல் சிலை இருக்கு. இப்படி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் காமராஜர் ஐயாவுடைய பிறந்த நாள் விழாவை அவதார தினமாக அவங்களால் முடிஞ்ச அளவுக்கு இனிப்போ அன்னதானமோ இல்லை பள்ளி உபகரணங்களோ நோட் புஸ்தகமோ சேலையோ வேஷ்டியோ இப்படி அவங்களால் முடிஞ்சதை மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுவதும் செய்ய இல்லை உலகம் முழுவதும் செஞ்சுட்டு வராங்க. இப்போ இவங்களுக்கு என்ன சிக்கல்னா, நம்ம வந்து கக்கூஸ் முதல் எல்லா இடத்துக்கும் கலைஞர் கருணாநிதி பேரை வச்சிட்டு இருக்கோம். ஆனால் அவருடைய பிறந்த நாளுக்கோ நினைவு நாளுக்கோ தமிழக மக்கள் யாரும் தண்ணி தெளிச்சு இதை கொண்டாட மாட்டேங்காங்க. சொல்ல போனால் திமுகவில் இருக்கிற நிர்வாகிகளே காமரா கருணாநிதிக்கு வந்து ஒரு மாலையை போட்டு மரியாதை செலுத்துறது கூட இல்லை. ஆனால் தலைவர் காமராஜருக்கு வந்து பொதுமக்கள் அவர்களாகவே முன் வந்து விழா எடுக்கிறார்கள்.
அவரை போற்றக்கூடிய அளவில் இருக்குது. பாரத பிரதமர் மோடியில இருந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினாக இருக்கட்டும், எது எது எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவராக இருக்கட்டும், அண்ணன் சீமானா இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸ், நயினார் நாகேந்திரன், இப்படி எல்லா கட்சியும் நேற்று வந்த விஜய் கட்சியிலிருந்து எல்லாருமே காமராஜரை வணங்கும் போது அவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இவ்வளோ புகழ் வாய்ந்த ஒரு ஐம்பது வருஷம் அவர் மறைஞ்சாயிடுச்சு, அவர் புகழ் குறையவே இல்லை. ஆனால் க கருணாநிதி இருந்து அஞ்சு வருஷம் கூட ஆகலை, அவருக்கு புகழே இல்லை. அப்படிங்கும்போது இரண்டு அந்த புகழை இரட்டடிப்பு செய்ய வேண்டும். ஒரு மிகப்பெரிய தலைவருக்கு நாங்கள் வந்து ஒரு பொய்யை சொல்கிறாங்க. தலைவர் வந்து விருந்தினர் மாளிகையெல்லாம் போகும்போது ஏசி வச்சு கொடுத்தாரு கருணாநிதி அப்படின்னு ஒரு பொய்யை அபாண்டமாக சொல்கிறாங்க. நம்ம படித்த வரலாறு புஸ்தகங்களில், வரலாற்று செய்திகளில் காமராஜர் கூடிய நெருங்கி பழையவர்கள் எழுதின முருகதர்சுகுடி போன்ற தலைவர்கள் எழுதின புஸ்தகத்திலலாம் அவர் விருந்தினர் மாளிகையில் தங்கும்போது கூட கரண்ட் இல்லைன்னா கட்டில் எடுத்து போட்டு வேப்ப மரத்துக்கு கீழே கட்டில் போட்டு படுத்து தூங்கினார். அதற்கு காவலுக்கு நின்ற காவலாளிகளை கூட, ஐயா நீங்கள் எதுக்கு ஓய்வு எடுங்க, ஏன் நம்மளாம் இது அப்படின்னா, இல்லையா பாதுகாப்பு, எனக்கு என்னையா பாதுகாப்பு, படுத்து தூங்குங்கன்னு சொல்லி எல்லாரு கூடயும் இயல்பாக பழகின தலைவராக நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் பொதுமக்கள் குளிச்சுட்டு இருக்காங்க, காமராஜர் ஐயா குளிக்கணும்னு நினைக்கிறாரு. காவலர்கள் முதலமைச்சர்ன்றதால கொஞ்சம் நவுந்து இருக்க, அவர் குளிக்கணும்னா அதெல்லாம் கிடையாது, நான் மக்களோட மக்களாக குளிக்கிறேன்னு சொல்லி அவ்வளோ ஆனந்தமாக குளியல் போட்ட காணொலிகள் ப புகைப்படங்களை நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான தலைவரை தான் சாகும்போது வெறும் நூறுரூபா கூட பணம் இல்லாத தலைவர், நாலு வேட்டி சட்டை இருந்த தலைவர், அப்படிப்பட்ட தலைவருக்கு புகழ் இருக்கிறதோ இயல்பான ஒன்று. இப்போ காமராஜர் ஐயாவுடைய நேர்மைக்கும் தூய்மைக்கும் அவருடைய ஆளுமைக்கும் மக்கள் வந்து இந்த இன்னைக்கு இல்லை, இன்னும் எத்தனை எத்தனை வருஷம் ஆனாலும் அவருக்கு வந்து அந்த புகழ் இருக்கும். ஆனால் கருணாநிதிக்கும் காமராஜரையும் வந்து நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா கருணாநிதியுடைய சொத்து மதிப்பு என்ன அவர் பிறக்கும்போது, அவர் மறையும் போது எத்தனை லட்சம் கோடி ரூபாய்க்கு சொத்து மதிப்பு, காமராஜர் ஐயா பிறக்கும்போது அவரோட சொத்து மதிப்பு என்ன, அவர் மறையும் போது எத்தனை கோடி ரூபாய் சொத்து மதிப்பு. இதை பார்த்தாலே நேர்மையான தூய்மையான எளிமையான மக்கள் தொண்டாற்றின தலைவர் யாருங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சிடும். அப்படி இருக்கும்போது இவர்கள் திட்டமிட்டு காமராஜரையும் கருணாநிதியையும் ஒன்றுங்கிறது போல காண்பிப்பதற்கான முயற்சியை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். சொல்லப்போனால் காமராஜருக்கே நாங்கள் தான் பெரிய இதை செஞ்சு அதை செஞ்சுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சது என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எமர்ஜென்சி காலகட்டத்தில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுடைய ஆட்சி வந்து கலைக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் காமராஜர் இருக்கிற வரை அந்த ஆட்சி கலைக்கப்படலை.
ம்
அப்போ கருணாநிதியுடைய ஆட்சியையே காப்பாற்றியவர் காமராஜர் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்க முடியும். காமராஜரின் காலை பிடித்து கொண்டு ஆட்சியில் இருந்தவர் தான் கருணாநிதி. காமராஜர் இந்தியாவின் மிக ஆளுமையான ஒரு தலைவர், இந்திரா காந்தியை பிரதமராக்கிய தலைவர். அப்படிப்பட்ட தலைவர் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியை கலைத்தால் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய பிரச்சனை வரும்னு சொல்லி அன்றைய ஆளுங்கட்சி காமராஜருக்கு எதிரான இந்திரா காந்தியோட ஆட்சி இது நினைத்திருக்கலாம். அதனால தான் கலைக்கப்படலை. அதே காமராஜர் ஐயா மறைந்த பத்து மாதங்களில் திமுக ஆட்சி கலைக்கப்பட்டுருச்சு. இதிலிருந்தே தெரிஞ்சுக்கிடலாம் கருணாநிதியுடைய ஆட்சியை காப்பாற்றியது காமராஜர். காமராஜரின் காலை பிடித்து கொண்டு ஆட்சியை காப்பாற்றி கொண்டவர் தான் கருணாநிதி. இதுதான் வரலாறு.
ஓகே, அப்போ காமராஜர் ஆட்சி இங்கே ஒரு காங்கிரஸ் ஆட்சி தான். காங்கிரஸ் வந்து ஈழத்தமிழர்களுக்கும் சரி, அங்கே போர் போர் சூழல்களில் காங்கிரஸ் வந்து உதவாத கட்சி, காங்கிரஸ் வந்து ஈழத்தமிழர்களுக்கு எதிரான கட்சியாக இப்போ வரைக்கும் பார்க்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் அங்கே புரட்சிகள் வெடிக்குது, ஈழத்தமிழர்களும் சிங்களவர்களுக்கும் பிரச்சனை உருவாகுது. ஒரு ஆயிரத்தி ஐநூறு தமிழர்கள் கொல்லப்படுறாங்க. ஒரு தமிழ் ஐயர் கூட ஒரு பேரலில் எரிக்கப்பட்டு கொல்லப்படுறாரு. அதற்கு காமராஜர் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. அது அதை அதுக்கு பதிலாக சிங்கள இலங்கைக்கு காமராஜர் போகும்போது பயங்கரமான வரவேற்பு அவருக்கு கிடைச்சிது. ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கர் அப்போ பிரதமராக இருக்காருங்க. மலர் தூவி மரியாதை செலுத்தி காமராஜரை இது பண்ணாங்க. வேற எந்த இந்திய தலைவர்களுக்கும் அவங்க அப்படி பண்ணதில்லை. அப்போ காமராஜர் ஆட்சி இங்கே காங்கிரஸ் ஆட்சி தானே, ஈழத்தமிழர்களுக்கு எதிராக தானே இருந்திருக்கு அப்படின்ற விமர்சனம் இப்போ இருக்கு.
இல்லை, அதாவது காமராஜர் ஐயாவை பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு தமிழருடைய ஆட்சி, தமிழ் ஆட்சியாக தான் பார்க்கணும். அவர் வந்து தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாடுகள் அப்படின்னு பார்க்கணும்னா அவரை பற்றி நிறைய விமர்சனங்கள் சொல்லப்படுது. அதான் சொல்லப்போனால் பெங்களூரை வந்து கர்நாடகாவுக்கு கொடுத்துட்டாரு, திருவனந்தபுரத்தை கேரளாவுக்கு கொடுத்துட்டாரு, திருப்பதியை ஆந்திராவுக்கு கொடுத்துட்டாரு, அவர் நினைத்திருந்தால் இதையெல்லாம் காப்பாற்றி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் தமிழ் தேசியவாதிகளிலிருந்து நிறைய பேர் ஒரு கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஆனால் காமராஜர் ஐயாவுடைய சிந்தனை என்ன, அவருடைய செயல்பாடு என்ன அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அவருடைய நோக்கம் என்பது பாரத நாட்டை அவர் வந்து நேசித்தார். அவர் வந்து இந்தியாவுடைய ஒரு மகனாக இந்திய நாட்டின் சுதந்திரத்துக்காக ஒன்பது ஆண்டுகள் கொடும் சிறையில் இருந்தவர். அவர் வந்து நேதாஜி, காந்தி அவர்களுடைய வழியில் இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக பாடுபட்ட ஒரு முழுமையான தலைவர். தன்னுடைய இளமை காலங்களே ஒன்பது வருஷம் சிறையில் கழித்த தலைவர். அப்படி இருக்கும்போது அவர் வந்து பதவிக்கே வந்து பதவியே விரும்பாதவர். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு விருதுநகரில் வந்து அவரை வந்து நகரசபை சேர்மன் பதவிக்கு வந்து தேர்வு எடுக்கிறாங்க. அப்போ அவர் வந்து சிறையில் இருக்கார் சிறையில் இருக்கார் சிறையில் இருந்து வெளியே வந்த உடனே போய் என்ன சொல்கிறாரு, என்னை சேர்மனாக நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. ஆனால் என்னால் இந்த சேர்மன் பதவியை சிறப்பாக செயல்படுத்த முடியாது. ஏன்னா நாடு வந்து இன்னும் சுதந்திரமாகலை. சுதந்திரத்தை வாங்கிறதுக்குங்கிறது தான் என்னுடைய முதன்மையான கனவு, போராட்டம், லட்சியம். அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த பதவி கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லி கையெழுத்து போட்டு அரை மணி நேரத்தில் பதவியை ராஜினாமா செய்த தலைவர் காமராஜர். அப்போ பதவியை அவர் விரும்பியிருந்தால் விருதுநகர் சேர்மனாக இருந்திருப்பார். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய Chennai மாகாண தலைவராக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட நான்கு முதல்வர்களை அவர் தான் உருவாக்குறார். அந்த நான்கு முதல்வர்கள் தேவைப்பட்டால் அவரே தலைவராக முதலமைச்சராக இருந்திருக்க முடியும். ஆனால் அவர் அப்படி செய்யாமல் பிரகாசம், சுப்பராய கவுண்டர், குமாரசாமி ராஜா, ராஜாஜி போன்றவர்களெல்லாம் தலைவராக்கி முதல்வராக்கி அழகு பார்க்கிறார். அவருக்கு வந்து முதல்வர் ஆசை ஒரு கொஞ்சம் கூட கிடையாதுங்கிறது இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ நான்கு முதல்வர்களை உருவாக்கிய போதே அவர் வந்து கிங் மேக்கர், அரசர்களை உருவாக்கிய அரசன், மன்னர்களை உருவாக்கிய மாமன்னன் என்று அவருக்கு வந்து அப்பவுமே வந்து நம்ம மக்கள் ஒரு ஒரு ஆசைப்படாதவர் அரசியல் துறவி அப்படிங்கிற அந்த அடிப்படையில் அவர் போட்டுறாங்க. ஐம்பத்தி நாலில் ஒரு அரசியல் விபத்து காரணமாக அதை வந்து அவர் முதலமைச்சர் ஆகக்கூடிய ஒரு சூழல் ஆயிடுறாரு. அப்போ கூட அவர் கட்சி தலைவராக தான் இருப்பேங்கிறாரு. நேரு வந்து நீங்கள் முதலமைச்சராக இருக்கணும்னு சொன்னதுனாலையும் மக்கள், தமிழக மக்கள், அவருடைய நெருங்கிய சகாக்கள், அரசியல் கட்சினா அப்பவும் அவர் என்ன சொல்றாரு, தன்னை எதிர்த்து போட்டியிட்டவங்களுக்கெல்லாம் அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்து முதல்வராக இருக்கிறாரு. அறுபத்தி மூணு வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய பொற்கால ஆட்சியை கொடுத்தார். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பெரியார் வந்து பச்சை தமிழர் காமராஜர்னு சொல்லுவாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் பெரிய பெரியாரின் மரண சாசனம் என்று சொல்லப்படுகிறது பெருந்தலைவர் காமராஜரை பற்றி அவர் பேசியதுதான். ஒரு பத்து ஆண்டுகளாவது பெருந்தலைவர் காமராஜரை பிடித்துக் கொள்ளுங்கள், தமிழ்நாட்டில் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆட்சியில் இல்லாத சாதனையாக கல்வி வளர்ச்சி என்பது மிகப்பெரிய அளவிலே உருவாக்கி இருக்கிறார். இவருடைய ஆட்சி இன்னும் பத்து வருஷம் இருந்தால் தான் தமிழ்நாடு உருப்படும், தமிழகம் வளங்கொழிக்குன்னு சொல்லி முழுக்க முழுக்க பெருந்தலைவர் காமராஜருக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்தவர் தான் பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள். அதுதான் உண்மை. அதே சமயத்தில் பெரியாருக்கும் திமுகவுக்கும் அப்போ ஆகாது, அப்போ இல்லை இப்பவுமே எப்பவுமே ஆகாது. பெரியாருக்கு எதிரான கட்சி தான் திமுக, பெரியாரை கடுமையாக விமர்சனம் செய்த கட்சி தான் திமுக. அதே போன்று திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தவர் தான் பெரியார். இதுதான் வரலாறு, அப்படிதான் அந்த வரலாறுல இருக்கு. ஆனால் இவர்கள் என்ன சொன்னா, தன்னை கடுமையாக விமர்சித்த பெரியார் தான் எங்களுடைய குருநாதர் அப்படின்லாம் இன்னைக்கு வந்து படத்தை போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் அரசியல், அரசியலுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. இதுல காமராஜர் தமிழ் தேசியம் பேசவில்லை. அவர் வந்து முழுக்க முழுக்க இந்திய தேசியம் இருந்தால் அவர் தமிழராக இருந்தார். தமிழர்களுடைய ஒரு ஆளுமை அரசியலை நிரூபித்தார். அந்த வகையில் ஐம்பத்தி ஆறில் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்தது, அதுக்கு வந்து காமராஜர் ஆதரிக்கல அப்படிங்கிறது வந்து உண்மையாலுமே அதில் வரலாறு எங்களுக்கு தெரியலை. அதுக்கான சூழல் நாங்கள் எதுவும் அதை படிக்கலை. உண்மையை தான் நம்ம சொல்லலாம். சும்மா தெரியாத விஷயங்களை பேசுவது என்பது எனக்கு விருப்பம் கிடையாது. அதே சமயத்தில் நீங்கள் சொன்ன ஒரு விஷயம், இலங்கையில் அவருக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது சொல்கிறீங்க, அது கரெக்டு. அதே சமயத்தில் இலங்கையில் மட்டும் கிடையாது, ரஷ்யாவுக்கு அவர் போனார், மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. சொல்ல போனால் உலகத்தின் பாதி நாடுகளை ஆட்சி செய்த இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா அவர்கள் அவரே வந்து தன் கைப்பட பெருந்தலைவர் காமராஜருக்கு பரிமாறிய அந்த கா புகைப்படங்கள்லாம் இன்னைக்கு இருக்கு. அதாவது உலகின் பாதி நாடுகளை ஆட்சி செய்யக்கூடிய இங்கிலாந்து மகாராணி ஒரு படிக்காத பாமர தலைவர், மக்கள் தலைவர், மக்களை மக்கள் நேசிக்கக்கூடிய தலைவருக்கு உணவு பரிமாறுறாங்கன்னா அவருடைய அரசியல் ஆளுமை என்ன, அவர் எந்த அளவுக்கு ஒரு தூய்மையான ஒரு தலைவராக உலக உத்தமராக இருந்திருந்தால் அவருக்கு வந்து அவங்க வந்து ப உணவை வந்து பரிமாறி இருப்பாங்கன்னு நம்ம நினைச்சு பார்க்கணும். இதுதான். இப்படி இருக்கும்போது காமராஜர் ஐயாவுடைய புகழை தொடர்ந்து கலங்கடிப்பது திமுகவோட வழக்கமான வேலை அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்கள் நேற்றுடைய அறிக்கையில தெளிவாக சொல்லியிருக்காங்க. காமராஜரை புகழை அழிக்க அழிப்பது தான் திமுக நோக்கம், அவங்க தொடர்ந்து இப்படி செஞ்சுட்டு வராங்க இதை வந்து நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம், காமராஜர் பெயரை களங்கப்படுத்தும் திமுகவை கண்டிக்கிறோம்னு சொல்லி அவங்க பதிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர், சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் அவரு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. கூட்டணிங்கிறதுனால நான் நாகரிகம் இருந்து சில தகவல்களை பதிவு செய்யலை, இவ்வளோ ஒரு கேவலமான செயலை செய்த திருச்சி சிவாவை வந்து உடனடியாக திமுக தலைமை கண்டிக்கணும், அப்படி இல்லாத பட்சத்தில் நாங்கள் வந்து போராடுவோன்றதை அவர் சொல்லியிருக்கார். அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் உயிரோடு இல்லாதனால என்ன வேணாலும் பேசலாம்னு சொல்லி அண்ணன் அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்தார். அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்கள், எதிர்கட்சி தலைவர் ஐயா அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இப்படி அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி தலைவர் தமிழ்நாடு நடிகர் விஜயோடைய கட்சியில் வந்து இப்படி எல்லாருமே வந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவித்ததுக்கு அப்புறம் இவங்க அந்த வழக்கமாக போடுவாங்களா ஒரு நாடகம், அந்த நாடகத்தை மறுபடியும் போடுறாங்க. என்ன சொல்கிறாங்க? காமராஜர் சிவா வந்து நேற்று ஒரு திருச்சி சிவா ஒரு அறிக்கை கொடுக்கார். காமராஜர் நான் நேசிக்கும் தலைவர், இந்தியாவிற்கு கல்விக்கு அடித்தளமாக வழங்கிய தலைவர், அவரை போன்ற தலைவரை பற்றி படம் பார்த்ததில்லை, அவரை பற்றி நான் எவ்வளவோ பெருமையெல்லாம் பேசியிருக்கேன் அப்படின்லாம் சொல்லி விட்றாரு. ஒரு மன்னிப்புங்கிற வார்த்தையோ இல்லை காமராஜரை பற்றி நான் தெரியாமல் பேசிட்டேன், தவறுதலாக பேசிட்டேன் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு இது கூட இல்லை. அப்போ இவருடைய நோக்கம் என்ன என்பது, இவருடைய நோக்கம் காமராஜர் புகழை களங்கப்படுத்த வேண்டும். அதாவது தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாடார் சமுதாய வாக்கு வங்கி இருக்குது. பெருந்தலைவர் காமராஜருக்கு என்று அனைத்து சமுதாய மக்களிடம் இன்னைக்கு வரைக்கும் ஒரு வாக்கு வங்கி சதவீதம் இருக்குது. அப்படி இருக்கிற ஒரு சூழலில் தேர்தல் வரப்போகிற, இப்படி இன்னொரு பத்து வருஷத்தில் தேர்தல் வரப்போகிற சூழலில் இவர்கள் காமராஜருடைய வாக்கு வங்கி இழப்பதற்கோ காமராஜருடைய தொண்டர்களுடைய வாக்கு வங்கி இழப்பதற்கோ தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இது காட்டுது. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் திருச்சி சிவாவுடைய கட்சி பதவியையும் துணை பொதுச் செயலாளர் பதவியையும் அவருடைய அரசியல் பதவியான ராஜ்யசபா உறுப்பினர் பதவியையும் உடனே நீக்கணும். அப்படி நீக்கினாதான் முதல்வர் அவர்கள் ஓரளவுக்கு நேர்மையான முறையில் இந்த விஷயத்தில் செயல்பட்டிருக்காரு, மக்கள் ஏற்றுக்கிடுவாங்க. இன்னைக்கு அவர் வந்து சொல்றாரு, என்னுடைய கல்யாணத்தை நடத்தி வைத்தவர், கலந்து கொண்டு என்னை வாழ்த்தியவர், எனக்கு பெருமிதமாக இருக்குது, காமராஜர் ஐயா வந்தார் அப்படின்னு சொல்லி இப்போ இன்னைக்கு ஒரு இப்போ ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. மக்கள் மத்தியில் கடுமையான விமர்சனம் எழுந்த காரணத்தினாலையும் கடுமையான எதிர்ப்பு எதிர்த்த காலத்திலையும் முதல்வர் வந்து இதை சொல்றாரு. இதை சொல்லக்கூடிய முதல்வர் இதெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். ஸ்டாலின் ஐயாவுடைய கல்யாண ரிசப்ஷனுக்கு காமராஜர் ஐயா காரில் நேரம் மேடை வரைக்கும் போய் உடல்நிலை சரியில்லாத காரணத்தில் மேடை வரைக்கும் அவங்க கார் வர்றதுக்கு வசதி செஞ்சு அதில் போய் இறங்கி காமராஜர் அவரை வாழ்த்தினாருங்கிற வரலாறுலாம் நம்ம ஏற்கனவே படித்த விஷயம்தான். அதிலெல்லாம் தலைவர் யாருக்காக இருந்தாலும் கல்யாண வீட்டுக்கு போவாருன்றது தெரிஞ்ச விஷயம். அது வந்து அரசியல் மாண்பு, அதுக்கு இதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. உங்களை வாழ்த்தினார், அதெல்லாம் சரி.
தப்பு செஞ்சு திருச்சி சிவா மீது நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
நீங்க கட்சி பொறுப்புல இருந்து நீக்கணும்னு சொன்னது பரவாயில்ல, பதவியிலிருந்து ஏன் நீக்கணும்னு சொல்றீங்க?
அது அவர் பதவி கொடுத்தது யாரு? அப்போ திமுகவுடைய கட்சி பதவியில் இருக்க இருக்கிற துமுறுனாலையும் ராஜ்யசபா உறுப்பினராக கடந்த இருபது ஆண்டுகள் இருக்கிற துமுறுல தானே இவர் இந்த மாதிரி பொய்யான கட்டுக்கதைகளை பேசுறாரு. அதனால தானே நம்ம நீக்க சொல்றோம். அதனால அவர் பதவியை நீக்கணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய கோரிக்கையும் அதுதான்.
ஓகே. காமராஜர் காமராஜரை பச்சை தமிழர் அப்படின்னு சொன்ன பெரியார் அந்த அது வேற அர்த்தத்துல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசியவாதிகள்லாம் சொல்றாங்க. உண்மையிலுமே பெரியார் எதை குறிப்பிட்டு அவரை பச்சை தமிழர்னு சொன்னார்?
அதாவது காமராஜரை பொறுத்தளவுக்கு அவர் எதுக்கு பச்சை தமிழராக சொல்லியிருப்பார் நான் நினைக்கிறது என்னன்னா, பெரியார் வந்து தமிழர் கிடையாது, அண்ணா தமிழர் கிடையாது, கருணாநிதி தமிழர் கிடையாது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் ஒரு பச்சை தமிழர், சுத்த தமிழன் ஆட்சி செய்யும் போது அவரை ஒரு பச்சை தமிழர்னு சொல்லியிருக்கலாம். நம்மளாம் பிறமொழியாளர்கள், மாற்று மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள், மண்ணின் மைந்தன், தமிழக மக்கள் மீது அவருக்கு அக்கறை உள்ள ஒரு மனிதர், அவருடைய ஆட்சி ஒரு சிறப்பான ஆட்சி அப்படிங்கிற வகையில் பச்சை தமிழன் சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. தமிழ் தேசியவாதிகள் சொல்கிற கருத்து வந்து அதை நம்ம இனிமேட்டு தான் படிக்கணும், தெரிஞ்சுக்கிடணும்.
ஓகே. இப்படி காமராஜர் காமராஜர்கிட்ட இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்க. இப்போ கருணாநிதி, அதாவது முரசொலியில வந்த கார்ட்டூன்ஸ் எல்லாம் நம்ம இப்போ மறுபடியும் தோண்டி எடுத்து த நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க. தமிழ் தேசியவாதிகள் முதற்கொண்டு நிறைய பேர் போடுறாங்க. அந்த கார்ட்டூன்ஸ்லாம் நீங்களும் பார்த்தீங்களா?
கண்டிப்பாக பார்த்தேன். அதாவது திமுகவை பொறுத்தளவிற்கு, கருணாநிதி அவர்களை பொறுத்தளவிற்கு, திமுகவினரை பொறுத்தளவிற்கு உயிரோடு இருக்கும்போது கடுமையாக விமர்சனம் செய்வார்கள். அவர்களை மாதிரி மோசமாக விமர்சனம் செய்த ஆட்கள் எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய தலைவர்களாக அரசியல் நாகரிகம் இல்லாமல் விமர்சனம் செய்கிற வேலையை செய்தவர் கருணாநிதி. இது வந்து கார்ட்டூனாக இருக்கட்டும், அதில் பார்த்தீங்கன்னா காமராஜர் ஐயா ஒரு பொம்பளை மாதிரி வேஷம் போட்ட மாதிரி இருக்கும். அவர் வந்து பெரியாரை வந்து பச்சை துரோகி அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் பெரியாரை எட்டி உதைச்சார் பச்சை தமிழர்ங்கிற மாதிரி போடுவாங்க. அப்புறம் கழுவில் காமராஜர் ஏற்றுன மாதிரி போடுவாங்க. அப்புறம் வெளியே சொல்ல முடியாத கேவலமான முறைகளை செயல்பட்டவர்கள் தான் இந்த திமுகவினர். அவர்களுடைய கார்ட்டூனெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இது வந்து அதை செஞ்சுட்டு இன்னைக்கு வந்து எதுக்கு வந்து பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்தநாளுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய அளவில் புகழாரம் சூட்டுறாரு. இதெல்லாம் செஞ்ச திமுக. அதுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதியே பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்தநாள் எதுக்கு கல்வி வளர்ச்சி நாள்னு அறிவிக்கிறாரு? பெரியாரை கடுமையாக விமர்சனம் பண்ணி படு கேவலமாக விமர்சனம் பண்ண கருணாநிதி அப்புறம் பெரியாரை வந்து எதுக்கு தலைவர், எங்களுடைய வழிகாட்டி தலைவர், கொள்கை தலைவர் ஏன் சொல்கிறாங்க? எல்லாமே காரணம் அரசியல் இருக்கும்போது. அதே மாதிரி தான் எம்ஜிஆரையும் இப்படி தான் திட்டுவாங்க. ஆனால் எம்ஜிஆர் இறந்து போனதுக்கப்புறம் அவர் எங்கள் பெரியப்பா அப்படிம்பாங்க. ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்குன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் நாங்களும் நட்பு ரீதியாக அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம், எங்களுக்கு வந்து அரசியல் ரீதியாக தான் நாங்கள் எதிரிகள், மீதிப்படி நாங்கள்லாம் கொள்கையால் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே இவங்க என்ன செய்வாங்கன்னா, இருக்கும்போது படு கேவலமாக விமர்சனம் பண்ணுறது, இல்லாத போது அவர்களை புகழ்ந்து பேசினால் அவர்களுடைய ஆதரவாளர்கள் ஏற்கனவே நம்ம செஞ்ச தப்பெல்லாம் மறந்துடுவாங்க. இப்போ காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு தான் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. இதே செல்வ பெருந்தகை என்ன சொன்னார்?
ஸ்டாலின் ஆட்சி வந்து காமராஜருடைய ஆட்சின்னாரு.
அப்படியா?
ஆமாம், செல்வி செல்வ பெருந்தகை சொன்னார். அதுக்கு முன்னாடி ஈவி கே செல்லங்க சொன்னார். திமுக அதி காங்கிரஸ் சேர்ந்த எம்பி, எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த எம்பி கூட ஒருத்தர் அப்படி சொன்னார். இப்போ இது எதுக்கு சொல்கிறேன்னா, அதாவது ஒரு உலக புகழ்பெற்ற தலைவர், ஒரு ஒரு சூரியன் அளவுக்கு பிரகாசிக்கக்கூடிய ஒரு தலைவர், அவரை வந்து இந்த மாதிரி சாராயம் வியாபாரம் பண்ணி அரசை நடத்துகின்ற ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் டார்கெட்டு, இளைஞர்களுடைய தாலி அரிக்கக்கூடிய அந்த செயலை செய்யக்கூடிய திமுகவுடைய திராவிட மாடல் அரசையும் பிச்சை எடுத்தாலும் படிக்க வைப்பேன், மக்கள் படித்தால்தான் வாழ்வாதாரம் உயரும், அவன் வாழ்க்கையில் முன்னேறுவான், மாணவர்களே இந்நாட்டினுடைய ராஜாக்கள்னு சொல்லி அவங்களுக்காக ரோட்டில் இறங்கி பிச்சை எடுத்து படிக்க வைக்கிறது கூட தயாரான பெருந்தலைவர் காமராஜரையும் ஒன்றுன்னு சொல்கிற இந்த திருட்டு அரசியல்வாதிகள் என்னைக்கு திருந்துறாங்களோ அன்னைக்கு தான் Tamil Nadu உருப்படும். இவனுங்க பொய்ய வாய் கூசாமல் சொல்கிறாங்க. இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை அவரே வாழும் காமராஜர் ஆகிட்டார். இப்போ அழைப்பில் பார்த்தீங்கன்னா வாழும் காமராஜர் செல்வ பெருந்தகைன்னு போடுறானுவன், இதுக்கு முன்னாடி வாழும் காமராஜர் அழகிரின்னு போடுறானுவன். இந்த மாதிரி இவனுங்க வந்து மனநோயாளிகள் போல அவர் செஞ்ச சாதனையோ இல்லை அவருக்கு ஒரு பேரையோ பட்டத்தையோ கொடுத்தா பரவாயில்ல, அடுத்த ஒரு பெரிய உலகமே போற்றக்கூடிய ஒரு தலைவருடைய பேரை போட்டு நான் வாழும் காமராஜர், நான் குட்டி காமராஜர், நான் கருப்பு காமராஜர்னு சொல்லிக்கிட்டு இவனை ஊரை ஏமாத்துறதை பார்க்கும்போது மக்கள் மிகவும் மனவேதனையில் இருக்கிறார்கள். இதுதான் நிலைமை.
பல கருத்துக்களையும் தகவல்களையும் பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.